யாரும் எழுதி கொடுத்து வந்து நான் பேசல தம்பி. டேய், இதை நான் சாதிக்கல, நான் பிரபாகரன் மகன் இல்லடா, நீ எழுதி வச்சுக்கடா. யாரு போயிட்டு இருக்கும்போது அந்த ஓட்டுநர்கிட்ட, ஏ மரத்தில் நிழல்ல விடுப்பா வண்டியை, மரத்து நிழல்ல விடுப்பா வண்டியை, மரத்து நிழலே வண்டியை விட வேண்டும். சரி, அதற்கு முதல்ல ஒரு மரத்தை நடணும், அதுதான் முதல்ல சரி. புரியுதா? எல்லாருக்கும் மரத்து நிழல்ல விடுப்பாங்க. நம்முடைய அரசு எப்படி இருக்கும்? என்ன சொல்லும் நம்முடைய அரசு? என்ன சொல்லும்? மரம் நடுவோம், மழை பெறுவோம். சின்னதை எழுதிப்படும். அவனுடைய பொறுப்பு முடிஞ்சிருச்சு. மரம் எங்க நடும்? செய்தித்தாள் விளம்பரத்துல நடும். ஒவ்வொரு தலைவனின் பிறந்த நாளையும் 1 கோடி மரம் நடுவோம். எங்க? செய்தித்தாள். இப்ப நாம ஏன் இந்த வேலையை செய்யறோம்? செயல் அரசியல், சேவை அரசியல் செய்ய நினைக்கிறவன் தான் இந்த வேலையை செய்வான். செய்தி அரசியல் செய்பவன் இதை செய்ய மாட்டான். கட்சி அரசியல், தேர்தல் அரசியல் செய்ய நினைப்பவன் இந்த வேலையை செய்ய மாட்டான். மக்களுக்கான செயல் அரசியல், மக்களுக்கான அரசியல் எவன் செய்ய நினைக்கிறானோ அவன்தான் இந்த வேலையை செய்வான். அப்படி போடப்பட்டதான் மாடு ஆடுகளின் மாநாடு, மரங்களின் மாநாடு, மலைகளின் மாநாடு, தண்ணீர் மாநாடு நடக்க இருப்பதும் அப்படித்தான். செல்வம் என்றால் என்ன? முதலில் செல்வம் என்றால் என்ன? காடு செல்வமடா, ஆடு மாடு செல்வமடா, அறிவு செல்வமடா, கடலின் வளம் செல்வம், மலை செல்வம், மணல் செல்வம். செல்வம் என்றால் அதான் செல்வம். பைத்தியக்காராணி வச்சிருக்க காந்தி படம் போட்ட அது வல்லடா செல்வம், அது தாளடா தாள். அந்த தாளை தந்தவன் இவன் தானடா, இவன் தானடா, இவன் தானடா செல்வம். பைத்தியக்காரன் இவன் தான் நம் செல்வம், அதனால் அவன் பின்னே செல்வோம். புரியுதா? புரிஞ்சுக்கணும். புவி வெப்பமாகுது, புவி வெப்பமாகுது. பெரிய கண்டுபிடிப்பு சயின்டிஸ்ட். ஏன் வெப்பமாகுது சொல்ற? ஏன் வெப்பமாகுது சொல்லு? இந்த பசுங்கூட விளைவுன்னு சொன்னாங்க, அது கிரீன் ஹவுஸ் எஃபெக்ட். அது என்னன்னா, அந்த குளிர் நாடுகள்ல இந்த நர்சரி, இந்த செடி கொடிகள்லாம், செடி பூச்செடி கன்று இதெல்லாம் மரக்கன்று எல்லாம் வளர்க்கறதுக்கு ஒரு கூடாரம் போட்டிருப்பான். இப்ப கூட நம்ம உள்ள நர்சரின்னு வச்சு வளர்ப்பான், நீ பார்த்திருப்ப. இப்படி அதை சுத்தி மூடி விட்டுருப்பான், சின்னதா உள்ள ஒரு இது மட்டும் இருக்கும். அந்த கூடம் அதான் பசுங்கூடங்கிறது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, வெளியில இருக்கிற வெப்பத்தை உள்ள இறக்காது, உள்ள இருக்கிற வெப்பத்தை வெளியில விடாது. இந்த உள்ள இருக்கிற அந்த வெப்பம் போதுமான அளவுக்கு அப்படியே வச்சுக்கிட்டே இருக்கு. அதனாலதான் அந்த உயிரினங்கள் வளர முடியுது. அப்ப வெளியில இருக்கிறத உள்ள விடாது, உள்ள இருக்கிறத வெளியில விடாது, அப்படி தடுத்து நிறுத்து பசுங்கூடம். எப்படி அந்த கூடம் போல இந்த பூமி பசுங்கூடமா மாறிடுச்சு. எப்படி பசுங்கூடமா மாறுது?
பாரு, தினம் சூரியன்ல இருந்து வெயில் பூமிக்கு வருது. இது என்ன செய்து, பகல் பூரா நமக்கு வெப்பமா இருக்கு, இரவுல வெப்பம் இருக்க மாட்டேங்குது, குளிரா இருக்கு. அதற்கு காரணம் இந்த பகலில் இருக்கிற இந்த வெப்பம் இரவிலே நீள் அலை கதிர்களாக அப்படியே நீரா மேல எழுந்து விண்ணை நோக்கி போகுது. அங்க போய் அது குளிர்ந்துருது. அதனால் நமக்கு குளிரா இருக்குது, வெப்பம் தணிந்து குளிரா இருக்குது. இப்போ இந்த நீள அலை கதிர்களா மேல போகுதுல வெப்பம் இரவுல, அதை போக விடாம ஒருத்தன் தடுக்கிறான். அந்த அயோக்கிய பையன் யாரு? யார் செய்யறா? அதுதான் இங்கு தொழில் புரட்சி என்று கொண்டு வந்தப்பட்ட ஒன்று. இப்ப எப்படின்னா அவன் என்ன சொன்னா, இங்க பாரு, இந்த பூமிக்கு அடியில இருக்கிற மீத்தேன் எடுக்கிறது, நிலக்கரியை எடுத்து அந்த மின்சாரம் தயாரிக்கிறது, இந்த மீத்தேன் ஈத்தேன் எடுக்கிறது, ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறது, இந்த மாதிரி இதுகள்ல தான் புவி அதிகமா வெப்பமாகுதுங்கிற. அதுல மீத்தேன் வந்து அளவு கம்மி, அதனுடைய வாழ்நாளும் கம்மி. ஆனால் மீத்தேனால தான் 60 விழுக்காடு பூமி வெப்பமாகுதுங்கிறான். நல்லா கொஞ்சம், அதனுடைய அளவு கம்மி, அதை கொஞ்சம் தானே எடுக்கிறான் மீத்தேன் அப்படின்னு நினைக்கூடாது நீ. அது கொஞ்ச நாள் தான் அதனுடைய வாழ்நாள் இருக்கு. ஆனால் அது பூமியை 60 விழுக்காடு வெப்பத்தை தந்துருதுங்கிறான். அப்ப அது என்ன செய்து, இந்த காற்றுகள் எல்லாம் இந்த புகையெல்லாம் அப்படியே மேல போய், இந்த கார் வெளியிடுகிற நச்சு புகையெல்லாம் மேல போய் இந்த சரியா இந்த பூமியிலிருந்து இந்த தரை பகுதியிலிருந்து 15-20 கிலோமீட்டருக்கு மேல அந்த விண்வெளியில ஒரு கருப்பு படலம் போல படர்ந்து நின்னுக்கிறதுன்றான். நின்னுக்கிட்டு இந்த இரவில் இந்த வெப்பம் அப்படியே மேல நீல அலை கதிர்களா போய் மேல குளிர போகுது பாரு. அது அங்க மேல போக விடாம இந்த கருப்பு படலம், இந்த புகை படலம் அப்படியே தடுத்து ஒரு போர்வையை போட்டு போத்துன மாதிரி பூமிக்குள்ளேயே நிறுத்திடுதுங்கிற. அதனால என்ன ஆயிருது, புவி வெப்பம் குறைய மாட்டேங்குது, அப்படியே இருக்கு. இந்த புவி வெப்பமான என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனைனா, இப்போ பருவநிலை மாறுது. பருவநிலை மாறும்போது பருவமழை, பெருமழை இது இல்லை, ஒரே ஒரு மழை தான் இருக்கு, புயல் மழை மட்டும்தான் நமக்கு இருக்கு. பருவமழை இப்ப அக்டோபர் நவம்பர் ஐப்பசி கார்த்திகை மழை பொழியும் அப்படின்னா அது மழைக்காலம், கார்காலம் அப்படின்னா ஒரு பருவத்துக்கு பயிரிடுவது எல்லாம் முறையா நடக்குது. இப்ப அந்த பருவம் மாறிடுது. இப்ப சொல்லும் போது நம்ம கிராமத்துல பருவம் தப்பிருச்சும்பா, பருவம் மாறிடுச்சும்பா. அதுக்கு காரணம் இதுதான். அப்ப நம்முடைய அப்பா நம்மால வேற என்ன சொல்றாங்க, இனி இந்த நாட்டில் இனி இந்த மண்ணில் பருவமழையோ பெருமழையோ கிடையாது, புயல் மழை மட்டும்தான். அது எப்ப பெய்யும் எப்படி பெய்யும் தெரியாது. ஏப்ரல் மே மாசம் கோடை நினைச்சுக்கிட்டா பெரும் புயல் அடிச்சு போய் கொண்டு போயிட்டு இருக்கும். ஏன்னா மாறிடுச்சு பருவம். அதற்கு காரணம் இந்த பருவநிலை மாற்றத்திற்கு காரணம் புவி வெப்பமாகுது. வெப்பமாகும் போது நீ பாத்தீங்கன்னா அடுப்புல இப்ப ஒரு பானையை வச்சு ஒலை வைக்கிறதுன்னு சொல்றோம். தண்ணியை அதுல ஊத்தி கீழே நெருப்பை எரிக்கும் போது இந்த ஒலை பொங்குது. வெப்பம் தாங்காம, சூடு தாங்காம என்ன செய்யுது? ஒலை பொங்கி அப்படி பொங்கி கொட்டுது. அப்படி பூமியின் வெப்பம் தாங்காம கடல் பொங்கி கொட்டும். அப்படி வெப்பமாகி கொந்தளிக்கும் போது இப்ப இங்க சொல்றாங்கல்ல, ஆதி நிலம் என்பது தீவு. அந்த தீவிலே பல தீவு, மன்னார் வளைகுடால 2-3 தீவு உள்ள போயிருச்சுங்கிறான். இது என்ன செய்யும்? கடலோர கிராமங்கள், கடலோர பகுதிகள் பல இடங்களை அப்படியே முழுங்கிரும். புவி வெப்பமான ஒரு சுனாமியே நம்ம தாங்க முடியல. அப்ப கொந்தளிச்சு என்ன பண்ணும்? கடலோர பகுதிகள், கிராமங்கள் எல்லாவற்றையும் 300-400 கிலோமீட்டருக்குள்ள போய் இழுத்து மூழ்கடிக்கும் பேரழிவை இந்த பூமி சந்திக்கும். அது எப்படி பொங்கி வழியுதோ அப்படி கடல் பொங்கி வழிஞ்சால் என்ன ஆகும்னு நீ கொஞ்சம் கற்பனை செஞ்சு பார்த்துக்க. அப்ப என்னென்ன ஆபத்து, என்னென்ன ஆபத்துங்கிற, என்ன உயிரினம் உள்ள வாழும், எந்த உயிரினம் உள்ளே வாழும் பாரு. நீ கொதிக்கிற தண்ணியில ஒரு பூச்சியை பிடிச்சு போட்டா, ஒரு மீனை உயிரோட போட்டா நான் செத்து போகும். அதான கடல் அளவுக்கு மீறி கொதிச்சா என்ன ஆகும்? உள்ள எந்த உயிரினம் வாழும்? மனித உணவு தேவையில் 33 விழுக்காடை கடல் உணவு தான் நிறைவு செய்துங்கிறான். கடல் வெப்பமாகி கொந்தளிச்சு பூரா செத்து போச்சுன்னா பட்டி நடந்து நீ சாக வேண்டியதுதான். அப்ப ஒவ்வொன்றையும் நீ பார்க்கணுங்க. அப்ப பருவநிலை மாறும்போது புவி வெப்பமாகும்போது என்ன ஆகுது? இமயமலையெல்லாம் பனிப்பாறையை கொண்ட மலை. 15,000 இடத்திலிருந்து பனிப்பாறைகள் உறிஞ்சி ஓடியாருது, உருகி ஓடியாருது வெப்பத்துல. அதனாலதான் வட இந்திய நதிகள் வற்றாமல் இருக்க காரணம் இமயமலையில் இருக்க பனிப்பாறைகள். அந்த நீரை நாம் நன்னீர் என்கிறோம். குளிர்காலத்துல அப்படியே உறைஞ்சிருக்குது, வெப்ப காலத்துல உருகி அப்படி கட கட கடன்னு ஓடி வருது. அதனாலதான் கங்கை, இந்த பிரம்மபுத்திரா போன்ற நதிகள் எல்லாம் வற்றாமல் இருக்கிறது காரணம் தான். அதையும் அப்பா 2030, அதுக்கு ரொம்ப காலம் இல்லை, இப்ப 26 ஆகப்போது, 25 முடியுது. அவர் சொன்ன கணக்குப்படி இன்னும் 4 ஆண்டு இருக்கு. 2030க்குள் 85 விழுக்காடு அந்த பனிப்பாறை உருகி ஓடிருன்றார். 85 விழுக்காடு பனிப்பாறை உருகி ஓடினால் வட இந்திய நதிகளும் வறண்டு போகும். அப்புறம் என்ன ஆகும்? அது நான் சொல்ல வேண்டியதுல உனக்கே தெரியும். அப்ப நீரற்ற நகரம் மாதிரி நீரற்ற நாடாக நாம் மாறுவோம். அப்ப புவி வெப்பமாகுதனால் மிகப்பெரிய பேரழிவை நோக்கி இந்த பூமி, இந்த உயிரினங்கள் போகும். அதுக்கு என்ன வழி இருக்குது அப்படின்னா, முதல்ல இந்த பூமியை, காற்றை, நிலத்தை, நீரை நஞ்சாக்குகிற நச்சு ஆலைகளை நிறுத்தணும்.
இப்ப நீ வந்தால் seeman எப்படி வேலை கொடுப்ப? நான் தான் கொடுக்கிறேங்கிறனே. படித்தவன் படிக்காதவன் அனைவருக்கும் அரசு வேலை தர்றேன்றனே. நீ இன்னைக்கு கடைபிடித்தோம் கொள்வார் இல்லைங்கிற மாதிரி நான் நல்லதை சொன்னா இவன் கேட்கிறேன். எப்படி நான் தான் தர்றேங்கிறேன். மூடா சாம்சங்கில் தான், நோக்கியோ கொண்டாய், அதுலதான் வேலைய, அதுதான் வேலையடா. நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகள் வேலை வாய்ப்பு வளர்ச்சிங்கிற. இந்த பனை சார்ந்த தொழிற்சாலை, பனையில மாதிரி ஒரு பயன் தரக்கூடிய ஒரு உயிரினம் உண்டா? பனையிலிருந்து பொட்டி, பனையிலிருந்து பாய், பனையிலிருந்து நாறு, பனையிலிருந்து கட்டிலு, பனையிலிருந்து கொட்டான், பனையிலிருந்து கருப்பட்டி, பனையிலிருந்து கல்லு, என்ன உனக்கு வேணும்? கற்கண்டு, சக்கரை, அங்கங்கே தொழிற்சாலை. என் காற்று நஞ்சாகுமா? என் நீர் நஞ்சாகுமா? என் நிலம் நஞ்சாகுமா? கரும்பு 5000 ஏக்கர்ல கரும்புடா. கரும்புல இருந்து எத்தனை நாள் பெட்ரோல்? அந்த பெட்ரோலை வச்சு கார் தான் ஒண்ணும் இல்லடா, மின்சாரம் தயாரிக்கல. கரும்பு சக்கையிலிருந்து சாப்பிடுற தட்டுட, கரும்புல இருந்து வெல்லம், கரும்புல இருந்து சக்கரை, கரும்புல இருந்து கற்கண்டு எல்லாம் தயாரிக்கல. 5000 ஏக்கர் அங்கேயே தொழிற்சாலை, அங்கேயே 2000 ஏக்கர்ல தக்காளி, தக்காளியிலிருந்து பழக்கூழ், ஜாம், ஊறுகாய் தொழிற்சாலை. என் தாய்க்கு எதுக்குடா படிக்கிறதுக்கு ஊறுகாய் போடுறதுக்கு அவளுக்கு எதுக்குடா எஜுகேஷன் போட்டுருவா. அதை சந்தைப்படுத்த என் தம்பி தங்கச்சிக்கு எஜுகேஷன் கொடுத்துருவேன். என்னடா நீ சொல்றேன் பைத்தியக்கார மாதிரி போயிட்டு. 2000 ஏக்கர், டே 5000 ஏக்கர்ல ஏர்போர்ட் கட்ட என் மக்கள் மறுக்கிறான்டா பரந்தூர்ல. அவன் மகன் நான். அம்மா நான் ஏர்போர்ட் கட்டல, அப்பா நான் ஏர்போர்ட் கட்டல, 5000 ஏக்கர்ல ஏறி வெட்டேன்னு கட்டா ஏத்துக்கடா மகனே பண்ண. அதான்டா என் பத்தி என்ன யாத்தால பண்ணுவேன் பைத்தியக்கார பண்ண. கொஞ்சம் யோசிக்கணும், மாத்தி யோசிக்கணும். ஏன் இந்த மகன் யோசிக்கிறேன்? அவனை பெத்த தலைவன் எப்படி எப்படி தலைவன், எப்படி தலைவன்? ஏ ஒருத்தன் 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 ஒரு போராளி மகன் ஒரே ஒரு தேக்கு மரத்தை வெட்டிட்டான்டா. எங்க வெட்டினா? நாட்டுல இல்ல, அவன் வீட்டு வாசல்ல வெட்டிட்டான். டேய் இது சத்தியமா சத்தியமா உண்மை, எங்க அண்ணன் மேலானே உண்மை, நீ நம்பு. வெட்டிட்டான். எனக்கு எப்படி தெரியும்னு கேளு. நான் பாட்டுக்கு போயிட்டே இருக்கும்போது கூட்டிட்டு இருக்கும்போது அவன் ஒருத்தன் குடத்தை வச்சு அண்ணா அண்ணா வணக்கம்னு ஒரு கண்டுகளை வச்சுக்கிட்டே வணக்கம் போட்டே இருப்பான். ஒரு வாரம் கழிச்சு என் தம்பி சேரா கேட்கிறேன், யாருன்னு கேளு. அண்ணா என்னன்னு கேளுங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு கேளுங்கன்னு. என்னப்பா அப்படின்னோடனே அப்படியே தலை ஒன்றும் இல்லைண்ணா, அதை வந்துன்னா ஒரு மரத்தை வெட்டிட்டேன்னா. மரத்தை வெட்டிட்டியா? என்ன பண்ண? வீட்டு வாசல்ல ஒரு தேக்கு நினைச்சேன்னா வெட்டிட்டேன்னா அது தலைவர்கிட்ட போகிற யாரோ சொல்லிட்டாங்கண்ணா. அதுக்கு கூப்பிட்டு தண்டனை கொடுத்துட்டேன். என்ன தண்டனை? இந்த தேக்கு ஒரு மரம் வெட்டிட்டியா? ஆமா, 1,00,000 மரக்கன்று நட்டுட்டு வான்ட்டு.
அப்ப அடப்பா இப்ப எவ்வளவு பண்ணிருக்காங்க? 30-35 லட்சத்துக்கிட்ட நட்டு பண்ணா இன்னும் கொஞ்சம் இருக்கு, இன்னும் 35,000க்கிட்ட நட்டு பண்ணா இன்னும் ஒவ்வொரு லட்சத்துக்கிட்ட கொண்டு போகணும்னா அப்படின்னு ஒரு குடத்தை வச்சுக்கிட்டு கண்ணை வச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டே இருக்காப்ல, நட்டுக்கிட்டே இருக்காப்ல காடு காடா. அங்க தூரத்தில் நிற்கும்போது அண்ணே நம்ம ஆள் பாருங்க அங்கே நட்டுக்கிட்டு இருக்காப்ல பாருங்க அப்படின்னு அவன் காட்டினான். அண்ணா இதெல்லாம் நான் நட்டது நான் வந்து அவனும் இதே மாதிரி 30-40,000 கண்டுகளை நட்டுட்டான். அப்படி இன்னைக்கு படங்கள் காணொலிகள் வருது எங்களுக்கு. என் தலைவன் நேசித்து நேசித்து நட்ட தேக்கு சவுக்கு இந்த காடுகள் இருக்குல்ல, அந்த காடு அப்படியே இருக்கு அவன் பேரை சொல்லிட்டு. இதே மாதிரி இப்ப நாடு எங்க கிட்ட இல்ல, ஆனால் என் தலைவனின் காடு அப்படியே இருக்கு. அந்த காட்டை நேசித்தவன், இயற்கையை நேசித்தவன், இயற்கையின் மகன் என்பதை உணர்ந்ததால் தான் இயற்கை எனது நண்பன் என்று முதல்ல வச்சார். வாழ்க்கையின் தத்துவ ஆசிரியன் வரலாறு என் வழிகாட்டினான். அப்ப அவன் மகன் நாங்க மரத்தை நேசிக்காம என் மக்களை நல்லபடியா வாழ வைக்கணும்னு நினைப்பதால் தான் மரத்தை நட்டு வளர்க்கணும்னு நினைக்கிறோம். சிலப்பதிகாரத்துல நம்முடைய மூதாதை இளங்கோவடிகள் மருங்கு வண்டு சிறந்து ஆர்ப்ப மணிப்பு ஆடை அது போர்த்து கருங்கையில் கண் விழித்து ஒழுகி நடந்தாய் வாழி என்று பாட்டு. மருங்கு வண்டு சிறந்து, இரு கரையில இருக்க மரங்கள்ல வண்டு பாட்டு இசைத்துக்கிட்டு இருக்கு. ஆர்ப்ப மணிப்பு ஆடை, அந்த பூக்கள் மரங்கள் இருக்க பூக்கள்லாம் அந்த அது தண்ணி மேல அந்த ஆடை அந்த நீர் மேல கொட்டுறதுனால அது பூவால செய்த ஆடையை போர்த்தின மாதிரி இருக்குது. கருங்கையில் கண் விழித்து அந்த கெண்டை மீன்கள் எல்லாம் துள்ளி துள்ளி குதிக்கிறத பார்க்கும்போது அந்த நதி அந்த அந்த அது நதி வந்து கண் விழிக்கிற மாதிரி இருக்குது, உன்னுடைய கண் மாதிரி இருக்குது அப்படிங்கிறான். ஆர்ப்ப மணிப்பு ஆடை அது பொறுத்து கருங்கையில் கண் விழித்து ஒளி நடந்தாய் வாழி காவேரி என்று பாடுறான். அப்ப அவர் பாடி வரும்போது அந்த கருங்கையில் உன்னுடைய கண்களா, இந்த துள்ளி துள்ளி விளையாடுகிற கெண்டை மீன்கள் உன்னுடைய கண்களான அந்த காவேரியை பார்த்து கேட்கிறார் இளங்கோவடிகள். அப்ப இடுப்பை வளைத்து நெளித்து அப்படியே அசைந்து அப்படி நடை போட்டு வருகிற காவேரியே வா என்று வரவேற்கிறார். இதுல எங்க அப்பா போய் தேர்றாப்ல நம்மாழ்வார் எப்படி தர்றாரு? எல்லா ஆறுகளும் காவிரி போல இடுப்பை வளைத்து நெளித்து அசை நடை போட்டு வரும். அதுக்கு நீ ஒண்ணு செய்யணும். என்ன செய்யணும்? மருங்கு வண்டு சிறந்து இரு கரையிலும் இருக்கிற மரங்களில் இருக்கிற வண்டுகள் இசைத்தது ரீங்காரமிட்டது பாடியதுங்கிறாள். அப்படி வரணும்னா என்ன செய்யணும்? நீ ஒண்ணு செய்யணும், கரை நெடுக மரம் நடுக. புரியுது நினைக்கிறேன் உனக்கு. எல்லா நதிகளும் போகும்டா, அப்படி நடை போட்டு போக. அதுக்கு என்ன பண்ணும்? கரை நெடுக மரம் நடுக.
ஒரு எளிய உதாரணம், என் உடன் பிறந்தார்களே, என் பெற்றோர்களே, வெயில் அடித்தால் நீங்க என்ன செய்றீங்க? கொடை பிடிக்கிறீங்க. இப்ப பூமி தாய்க்கு வெயில் அடிக்குது, என்ன செய்யணும்? கொடை பிடிக்கணும். என்ன கொடை? பச்சை கொடை, மரக்கொடை. வேற வழியே கிடையாது. அதை வளர்ப்பதை தவிர ஒண்ணும் கிடையாது. நீ என்ன செஞ்சிருவா சீமான்? 5 ஆண்டு கால ஆட்சி, 5 ஆண்டு கால ஆட்சி. இதுல போட்டு காட்டினா பாத்தீங்களா, 2016 நான் கொடுத்த வரைவு, 10 ஆண்டு பசுமை திட்டம், பல கோடி பனை திட்டம். மக்கள் இயக்கம் போல மாற்றி மரம் வளர்க்கிறதை கொண்டு வருவேன். ஒவ்வொரு மகன் பூமியில் பிறந்தால் முதலில் அவனுக்கு பேர் வைக்கிறதுக்கு முன்பு அவன் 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 அவனுக்காக பூமியில ஒரு மரம் வைக்கணும். அவனுக்கு என்ன பேரோ அந்த பேரை அந்த மரத்துக்கு வைக்கணும். அப்படிதான் இங்க வச்சோம். யாருக்கு? இது நம்மாழ்வார் மரம், இது அப்துல் கலாம் மரம், இது விவேக் மரம், இது வங்காரி மாத்தாய் மரம் என்று வச்சிருக்கோம்ல, அந்த பார்ப்பீங்க. ஏன்னா வளரும் போது இந்த மரத்துக்கு ஒரு பேர் இருக்குன்னா, நாளைக்கு நான் வச்சும் போது வந்தேன்னா இது என் தம்பி வெற்றி துரைசாமி. நம்ப முடியல, நம்ப முடியல. நீ சிவகங்கை சீமைன்னு ஒரு படம் நம்ம ஐயா கவியரசு கண்ணதாசன் எடுத்தது. நீ போய் பாரு, நம்ம பாட்டங்க மருதுபாண்டியரை பற்றிய வரலாறு அது. அதுல மருத மரம், 2 மரத்தை வந்து வெட்ட வருவார்கள் மன்னர்கள் தேர் செய்யறது. வெட்ட வரும்போது அப்பாவும் மகனும் வயதான ஒரு பெரியவரும் மகளும் வெட்ட விடாம அழுவாங்க. இவ்வளவுக்கு மன்னர் மேல அவர் ரொம்ப பற்று உள்ளவர், மன்னருக்கு அவர் நன்மை தெரியும். உயிரே போனாலும் சரி நாங்க வெட்ட விட மாட்டோம், மரத்தோடு சேர்ந்து எங்களையும் வெட்டுங்கன்னு கட்டி பிடிச்சு அழுவாங்க. பெரியவரே இது நல்லா இல்லையே, எதுக்கு இவ்வளவு அடம் பிடிக்கிறீங்க? வெட்ட மாட்டோம், வெட்ட விட மாட்டோம் அப்படின்னு. ஆனா வந்திருக்கிறவர்கள் மாறு வேடத்துல வந்திருக்கிறதுனால மன்னர்கள்னு இவங்க 2 பேருக்கும் தெரியல, அப்பாவுக்கும் மகனுக்கும் மகளுக்கும். ரொம்ப நேரம் தர்க்கம் பண்ண பிறகு ஏன் இவ்வளவு அடம் பிடிக்கிறீங்க அப்படின்னு. இல்ல இது எங்க மன்னர்கள், அது பெரிய மருது, இது சின்ன மருது, அதனால நாங்க வெட்ட மாட்டோம்னு 2 பேரும் நிக்கிறாங்க. 2 பேரும் தான் நிக்கிறாங்க. என்னடா நம்ம நாட்டு மக்கள் இவ்வளவு பற்று வச்சிருக்காங்கடா நம்ம மேல, இந்த மரத்துல பெரிய விட்டுருங்க, அப்படியே கலெக்ட் இது பண்ணி நீங்க வாங்க, நீங்க இங்க இருக்க வேண்டியதில்லை, எங்களோட அரண்மனைக்கு வாங்கன்னு கூட்டி போறது இருக்கு, காட்சியில இருக்கு, நீங்க பார்க்கலாம். அப்போ பெயர் வைக்கணும். அவன் ஒவ்வொரு பிறந்த நாளைக்கும் ஒரு மரம். எங்க அப்பா சொல்றாங்க பாருங்க, 7 கோடி பேர் இருக்கான், 6 கோடி பேர்னு வச்சுக்கிறோம். வருஷத்துக்கு ஒரு மரம் நடந்தாலும் 10 வருஷத்துல எத்தனை கோடி மரம் நட்டுக்கலாம்ங்கிறத சொல்றாரு பாத்தீங்களா? அப்படி அப்ப என்ன திட்டம்? 10 ஆண்டு பசுமை திட்டம், பல கோடி பனை திட்டம். நீ எழுதி வை பிரபாகரன் மகன், நான் சொல்றேன், 10 ஆண்டுகளை இந்த பூமி பந்தை என் தாய் நிலத்தை பச்சை போர்வையால் நான் போத்திடுவேன். நீ சாலையில பயணித்து போனால் ஒண்ணு மேய்ச்சல் நிலம், இன்னொன்னு நீர்த்தேக்கம், இல்ல காடுகள், இல்ல வேளாண் பண்ணைகள். இதை தான் நீ பார்ப்ப. இப்படி திரும்பினா ஆடு மாடு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும், இப்படி திரும்பினா காடா இருக்கும், இப்படி திரும்பினா வேளாண் பண்ணை நிலமா இருக்கும், அப்படி திரும்பினா நீர் தேக்கமா இருக்கும். டேய், இதை நான் சாதிக்கல, நான் பிரபாகரன் மகன் இல்லடா, நீ எழுதி வச்சுக்கடா.
தம்பி, நான் உதட்டிலிருந்து இதை சொல்லல, உள்ளத்திலிருந்து சொல்றேன், இதயத்தின் அடித்தளத்திலிருந்து எடுத்து சொல்றேன். புரியுதா? யாரும் எழுதி கொடுத்து வந்து நான் பேசல தம்பி, நானா தான் பேசுறேன், நானா தான் பேசுறேன். புரியுதா? ஆண்டன் சொக்கே வந்த ரஷ்ய எழுத்தாளன் சொல்றான், இது இந்த தோல்வியுற்ற சமூகம், தோற்று போன சமூகம்ங்கிறது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னா, எவனாவது ஒரு நல்ல சிந்தனையோடு ஒருத்தன் வந்தான்னா அவனுக்கு எதிராக 1000 முட்டாளை இறக்கி விடுவாண்டாங்கிறான். அது சொல்றான். ஏன் உண்மையிலே சொல்லியிருக்கான்பா, இதை வாய்க்கு வராத பேர சொல்றாரு ஆண்டன் சொக்கே உன்னாப்ல, உண்மையிலே சொல்லியிருக்காப்ல. அதனால அதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம் அது வீழ்ச்சி விட்டுற சமூகம்னு. நம்ம இப்ப பேசிட்டு போக நான் ஒரு ஆள் தான் பேசுறேன், 1000 பேர் பேசுவான். ஏன்னா அங்க கடையை வாடகைக்கு விடுறவன், வீடை வாடகைக்கு விடுறவன் அவன்லாம் கிடையாது. இப்ப வாயை வாடகைக்கு விடுறவன் அதிகமா வந்துட்டான்.